Akila கைவினைப் பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வந்து போன வாரம் வந்து நம்ம வாத்து பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வாத்து பாருங்கள், நான் முடித்து வச்சுருக்கிறேன். அந்த வாத்து ரெண்டா வாத்தோட ரெண்டாவது பாகம் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி போடணும்னு நம்ம சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இர இரவ இருபத்தேழு பூ மெஷர்மெண்ட் சொன்னேன் இல்லைங்களா? கீழே மூணு பூ மேலே மூணு பூ வைங்கன்னு சொன்னேன். வாத்து முடித்து ஒரு பூ அளவுக்கு தான் நமக்கு பத்துருச்சு. அதனால் நீங்கள் ஒயர் எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா நூற்றி பத்து இன்ச்சு எடுத்துக்கோங்க. டேப்பு நூற்றி பத்து இன்ச்சு டேப்பில் ஸ்கேலாக இருந்துச்சுன்னா ஒம்பதரை அடி எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒம்பதரை அடி எடுத்துக்கோங்க, சூப்பராக கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வாத்து எப்படி போடணுன்ட்டு இன்னொரு பேக்கில் போட்டால் தான் உங்களுக்கு புரியும்னால இன்னொரு பேக் உங்களுக்காக போட்டுவிடுங்க. அதில் இப்போ எப்படி போடணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வாத்து மாதிரி எப்படி இந்த வாத்து போடணுன்னு உங்களுக்கு வேறு இன்னொரு பேக்கில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெள்ளையும் இந்த மேக கலரும் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். வெள்ளையில் எத்தனை பிட்டு வச்சுக்க பாருங்கள், அதே இருபத்தேழு பூ தான் வச்சுருக்கோம். அடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து இன்ச்சு வச்சுருக்கேன். பத்து இன்ச்சு எச்சா வச்சுருக்கேன். நூற்றி பத்து ஸ்கேலாக இருந்தால் நீங்கள் ஒன்பதரை ஸ்கேல் எடுத்துக்கோங்க. எத்தனை பூன்னு எண்ணலாம் பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தேழு பூ வச்சுருக்கோம். அதே மாதிரி பாட்டை எவ்வளோ போட்டுக்கிறேன்னு பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பூவாக போட்டு கொஞ்சம் அகலம் எச்சா இருக்கட்டுமே போட்டுக்கிறேன். அதே மாதிரி சுற்று ஒயர் பாருங்கள், மூணு லைன் போட சொன்னேன், மூணு லைன் போட்டிருக்கேன். எல்லா பக்கம் மூணு லைன் போட்டாச்சு. சுற்று ஒயர் மூணு லைன் போட்டிருக்கோம். சாதா நாட்டே தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு எப்படின்னு சொல்லித்தரேன், ஈஸியாக சொல்லித்தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு பூ போட்டு முடிக்க போகிறோம். மூணாவது லைன் நம்ம முடிக்க போகிறோம். பாருங்கள், ஈஸியாக எப்படி போடணும் அப்படின்னு பொறுமையாக நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இன்னும் ரெண்டு நம்ம சாதா நாட் போடணும், அதை போட்டுக்கலாம். நல்லா ஒவ்வொரு தடவை போடும்போது அந்த ஒயரை இழுத்து இழுத்து போடுங்க. அந்த பூ வந்து கீழே இருக்கிற பூ லூஸ் வரக்கூடாது. கீழ் பூ டைட் வச்சு டைட் வச்சு போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பூ அழகாக வரும். இப்போ பாருங்கள், இந்த பூ வலிக்கு நம்ம போட்டுட்டோம். இதுதான் நம்ம வந்து போன தடவை ஆரம்பித்த பூ. இந்த பூ வலிக்கு முடிச்சிட்டோம். இப்போ ஏணிப்படி முடிச்சு எப்படி போடணும் அப்படின்னு பாருங்கள். இந்த பூவை வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி, நீங்கள் தடுமாறதுக்கு ஒன்றுமே இல்லை, குழம்பிக்காதீங்க. இந்தா இந்த பூ லூஸ் பண்ணிட்டோம். லூஸ் பண்ணிக்கிட்டோம். என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. இதா லூஸ் பண்ணிட்டோமா, இந்த ஒயர் இருக்குது, ரோலிங் ஒயர் இருக்குதுல்ல, இந்த ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. சாதாரணமாக மடித்து இந்த லூஸ் பண்ணோம்ல அந்த ஒயருக்குள்ளார இப்படி கொடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. பொறுமையாக நல்லா பாருங்கள். இந்த சாதா ஒயரை இதுக்குள்ளே கொடுத்துக்கணும். லூஸ் பண்ணணும் ஒயருக்குள்ளார இந்த சாதா ஒயரை இப்படி கொடுத்துருக்குறோம் பாருங்கள். அந்த சாதா ஒயர் கீழே இருக்குதா, ரோலிங் ஒயர் கீழே இருக்குது பாருங்கள். இப்படி வச்சுக்கோங்க. இந்த லூஸ் பண்ண ஒயருக்குள்ளே கொடுத்துருக்குறோம். இந்த லூஸ் பண்ணோம் இல்லைங்களா இந்த பூ, அந்த ஒயரை எடுத்து இப்போ நம்ம உள்ளே கொடுத்த ஒயருக்குள்ளே கொடுக்குறோம். வேறு ஒன்றும் பண்ணலை, அவ்வளோதான்.
எந்த வித்தியாசமும் இல்லை, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இப்போ இது ரோலிங் ஒயர், நம்ம ரோலிங் ஒயரு பக்கத்தில் இந்த வெள்ளை பூ லூஸ் பண்ணி அந்த வெள்ளை பூக்குள்ளே கொடுத்துருக்குறோம். இந்த கொடுத்த ஒயருக்குள்ளே இந்த பூ இருக்குல்ல, அது அந்த பூவினுடைய ஒயரே அதுக்குள்ளே அதை கொடுத்துருங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். மெதுவாக இப்போ நம்ம லூஸ் பண்ண ஒயர் மறுபடியும் டைட் வச்சுருங்க. டைட் வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படி மெதுவாக இழுங்க. அதே சாதா நாட்டு வந்துருச்சுங்களா? இப்போ நம்ம லூ இதுதானே ரோலிங் ஒயரு. இந்த ரோலிங் ஒயர் பாருங்கள், இங்கேருந்து ரோலிங் ஒயர் இருக்குதா? இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ரோலிங் ஒயரை இப்படியே கீழே இழுத்து டைட் வச்சுக்கிறோம். இப்போ எங்கே சொருகணும்னு நமக்கு தெரியவே தெரியாது பாருங்கள். பூ ஒரே மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இவ்வளோ தான். இப்போ நம்ம இந்த பக்கம் பாருங்கள், இப்போ இந்த பக்கம் வந்துருச்சா? மறுபடியும் இதை இப்படியே மடித்து இந்த பக்கத்து பூவிலே தான் நம்ம அடுத்தது போடணும், இந்த பூவில் போடக்கூடாது. இந்த பூவை நம்ம லூஸ் பண்ணி போட்ட பூவு இப்போ பக்கத்து பூவில் வச்சு இங்கே பாருங்கள், இது பக்கத்தில் கொஞ்சம் லூஸாக இங்கே கொஞ்சம் லூஸ் கொடுங்க, ரொம்ப டைட்டாக இழுக்க வேண்டாம், கொஞ்சமாக லூஸ் கொடுத்து போடுங்க. அப்போ அடுத்த லைன் போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சுக்கோங்க. இந்த பூவை இப்படி இப்படி நம்ம போட்டோம் பாருங்கள். அடுத்த அடுத்த லைன் கொண்டு நாலாவது லைன் கொண்டோம். இங்கே பாருங்கள் கொஞ்சம் லூஸாக இருக்கும். அடுத்த பூ இது வழி கொண்டாந்து முடிச்சு இதில் தான் நம்ம ஏணி பிடி முடிச்சு போட போகிறோம். இப்போ நம்ம நாலாவது லைன் வந்துட்டோமா? இப்போ இங்கேருந்து எண்ணுறோம். இந்த பூவுக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட் அப்படியே நீங்கள் வந்து க்ரீன் ஷார்ட் எடுத்துக்கோங்க. இதில் இந்த வாத்தை இருங்க, இந்த வாத்தை அப்படியே நீங்கள் க்ரீன் ஷார்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பூவை எண்ணி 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 போடணும். இதுதான் உங்களுக்கு கிராஃப்ட்டு. இந்த கிராஃப்டை நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கோங்க. க்ரீன் ஷார்ட் எடுத்து வச்சு ஒன்று ஒன்றா எண்ணி எண்ணி நீங்கள் போடுங்க. நான் எப்படின்னு சொல்லித்தரேன். இப்போ மூணு லைன் போட்டோம். நாலாவது லைனில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒம்பது பூ நம்ம சாதா நாட்டில் இந்த பூ ரெண்டு கலந்த மாதிரி போட்டுட்டு இங்கேருந்து தான் வாற்று ஆரம்பிக்கிறோம். வாத்து எத்தனை பூ போடுறோம்? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பூ போட போகிறோம். நம்ம இப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த நாலாவது லைனில் ஒம்பது பூ போட போகிறோம். ஒம்பது பூ போட்டுட்டு உங்களுக்கு கா காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நம்ம இந்த பூவில் இருந்து தான் நம்ம எண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பூ போட்டோம் பாருங்கள். ஒம்பது பூ போட்டு இந்த இடத்துல முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க, மறந்துடுவோன்னு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பத்து பூ இந்த லைனில் வந்து வெள்ளையில் வரணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பூ வரைக்கும் பாருங்கள். விட்டுட்டு பதினொன்றாவது பூவில் முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். நம்ம இதுக்கு போடக்கூடாது, அதுக்காக. இப்போது இதில் நம்ம வந்து பூ வெள்ளை பூ போடணும். இந்த வெள்ளை ரோலை நம்ம வந்து எப்படி போடணும்னு பாருங்கள். இப்படி கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து இப்படியே வச்சு கட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து ரோல் வந்து சிக்கு விழுவாமல் உங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா சிக்கு போட்டுக்கும். இப்படி எடுத்து விட்டு ஒரு மூணு ரெண்டு முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு அவரவே அவராது. நல்லா டைட்டாக போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்களா இந்த வெள்ளை ஒயர் எப்படி உங்களுக்கு இணைக்கணும்னு சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பூ இருக்குல்ல, இப்போ இவ்வளோ விட்டுருங்க, அப்புறம் கூட சொருகிக்கலாம். இதாக இவ்வளோ ஒயர் விட்டுட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த பூ இருக்குல்ல, இந்த பூ இப்படி கீழே கொண்டு போயிருங்க. ரோஸ் இந்த ப்ளூ கலரு கீழே போயிட்டோம். இந்த பூவை நம்ம இப்போ பிரித்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இது கீழே வச்சுட்டு இதில் நம்ம இப்போ சாதா பூ போடுறோம். சரிங்களா? இது ரோலிங் ஒயர் கீழே வரும், சின்ன பிட்டு வந்து கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சின்ன பிட்டை இப்படி கொடுத்துட்டு நல்லா பாருங்கள், சாதா நாட்டு ஒன்று போடுறோம். இப்போ ரோ நம்ம வந்து வெள்ளையில் ஒரு பூ போட்டோம். சரியா? நல்லா டைட் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம பத்து பத்து பூ நம்ம வெள்ளையில் போட்டுக்குவோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, பத்து பூ வெள்ளையில் போட்டுக்கிறோம். அடுத்து எப்படி போடணும் இன்னொரு தடவை சொல்லித்தரேன், நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பத்து பூ நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ப்ளூ ஒயர் நமக்கு வேணும். இந்த வெள்ளை ஒயர் இப்படி மேலெலாம் கொண்டு போகாதுங்க. எந்த பூவாக இருந்து பாருங்கள், இப்படி வெள்ளை ஒயர் இப்படி கீழே கொண்டு வந்துட்டு கீழே கொண்டு வந்துட்டு இந்த ப்ளூ ஒயரை மடிச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஒயரும் பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து அந்த வெள்ளை ஒயரு என்ன சொன்னேன், வெள்ளை ஒயரும் சுற்றிக்கோங்க, அவ்வளோதான். இந்த வெள்ளை ஒயர் உள்ளே போகணும். இப்போ ப்ளூ ஒயர் நமக்கு மேலே வந்துடணும். பாருங்கள், இந்த முடிச்சை போட்டுட்டு அவுத்து விட்டுறலாம். உங்களுக்கு நினப்பு இருந்தால் முடிச்சு போட தேவையில்ல, நினப்பு இல்லைன்னா முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதான் இங்கே பாருங்கள், இப்படி சாதா ஒயரை வெள்ளையிலேருந்து இப்போ வேறு கலர் கொண்டாந்துட்டோம். பாருங்கள், இவ்வளோதான். இப்போ நம்ம வெள்ளை ஒயரும் வெள்ளை ஒயரில் பத்து பூ போட்டோம். இப்போ இந்த பூ வெள்ளை ஒயர் இப்போ உள்ளே போயிடும், ப்ளூ ஒயர் மேலே வந்துடும். இப்படியே தான் நம்ம போட போகிறோம். இன்னும் ஒன்றே ஒன்று போட்டு காட்டுறேன், அவ்வளோதான். நீங்கள் போடுங்க, உங்களுக்கு தெரியலன்னா மறுபடியும் கேட்டுக்கோங்க. இதே மாதிரி வாத்து முழுசும் முடிச்சுட்டு மேலே மூணு லைன் வருதான்னு பாருங்கள், இல்லைன்னா வர அளவுக்கு போட்டுருங்க. அடுத்த தடவை வெட்டும்போது நூற்றி பத்து இன்ச்சாக வெட்டிக்கோங்க. கீழே மூணு இன்ச்சு மேலே மூணு இன்ச்சுனா மேலே மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு இன்ச்சு, அஞ்சு பூ போட்டு ரெண்டு பூ உள்ளே சொருகிற மாதிரி பண்ணிக்கோங்க. மேலே மூணு பூ விட்ருங்க. நூற்றி பத்து வைக்கிறவங்க, நூறு வச்சவங்க மேலே எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு போட்டுட்டு அப்படியே முடிச்சு முடிச்சிருங்க. அடுத்த பேக்கில் இருந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ தான் சொல்லித்தரேன். நீங்கள் கரெக்டாக இதை பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? ரெண்டு பக்கமுமே வாத்து வரும். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் இல்லை, இந்த ஒரு ஒரு ஒயரில் ஒவ்வொரு ஒயர்லேயுமே உங்களுக்கு ரெண்டாவதாக வரும். இப்போ எப்படி லைனிங் ஜாக்கெட் வச்சு தைக்கிற மாதிரியே தான் உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் இது பூரா பக்கமே ரெண்டு ஒயராக தான் கனெக்ஷன் ஆகி வந்துகிட்டே இருக்கும். கருப்பு ரோஸு கருப்பு ரோஸுனே தான் வரும் இந்த பேக்கில். சரிங்களா? அடி முழுக்க நம்ம கருப்பில் போட்டிருக்கிறோம். கருப்பில் பன்னெண்டு லைன் அடி போட்டிருக்கிறோம். பூ வந்து இருபத்தேழு பூ பிரேமுக்கு இருபத்தேழு பூ வச்சுருக்குறோம். இருபத்தேழு பூ பிரேம் வச்சுருக்கோம். அதே மாதிரி கீழே மூணு லைன் மேலே மூணு லைன் விடலான்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ எப்படி போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கிராஃப்ட் நோட் இருந்துச்சுன்னா அதில் வாங்கி இந்த மாதிரி நீங்கள் பூ போட்டுக்கலாம். உங்களுக்கு இது ஒன்று ஒன்றா நான் சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் லைன் இப்படி நீங்களும் ஒன்று ரெண்டுன்னு இப்படி போட்டு வச்சுங்க. பத்தொம்பது லைன் வரும் நமக்கு.
கீழே வந்து இருபத் இருபத்தேழு பூ வச்சுருக்கிறோமா, இருபத்தோரு பூ வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், பெரிய லைன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பூ தான் நமக்கு கடைசியாக பெருசு. இருபத்தொன்று இந்தாண்ட மூணு இந்தாண்ட மூணுன்னு தான் நம்ம இருபத்தேழு பூ வைங்கன்னு சொன்னோம் பேக்கில். இப்போ பாருங்கள், ஹைட் எத்தனை பூ போடுறீங்கன்னா பத்தொம்பது லைன் வருது, பத்தொம்பது லைன் வருது. அந்த பத்தொம்பது லைனும் கீழே மூணு லைன் மேலே மூணு லைன் வர மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக பிரேமில் உட்கார மாதிரி உட்காரும். இந்த நூறு இன்ச்சு நம்ம உங்களை வெட்ட சொல்லியிருந்தேன். அந்த நூறு இன்ச்சு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நூற்றி பத்து அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் பத்த மாட்டேங்குது, ஒயர் பத்த மாட்டேங்குது. அதனால் நம்ம நூற்றி பத்தாக வச்சுக்கலாம். சரிங்களா? ஸ்கேலில் இதில் வெட்டினீங்கன்னா நூறு இன்ச்சு வச்சுக்கோங்க. டேப்பில் நூறு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸ்கேல் வந்து பத்து பத்து அடி எடுத்துக்கோங்க. ஸ்கேல்லேருந்து பத்து பத்து அடி எடுத்துக்கோங்க ஸ்கேலில். அப்போ கொஞ்சம் தாராளமாக நம்ம போடலாம், பத்தாமல் இருக்காது. இங்கே பாருங்கள், நான் முதல் லைன் இப்போ சொல்லித்தரேன் பாருங்கள். முதல் லைனு இங்கே எப்படி இருந்துக்கு பாருங்கள், நல்லா பாருங்கள். பாருங்கள், இது மூணு லைன் நான் போட்டேன். இந்த மூணு லைனுக்கு அப்புறம் நாலாவது லைனில் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பூ விட்ருங்க. ஒம்பது பூ. இதில் வந்து கருப்பு ஒயர் சிகப்பு ஒயர் ரெண்டுமே வரணும். ரோஸ் ஒயர் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வரும். கருப்பு ஒயர் மேலே வச்சு போடுறீங்க. இந்த இடத்துல பாருங்கள், ரோஸ் ஒயரில் போடணும். கருப்பு ஒயர் உள்ளே கொடுத்துடணும், ரோஸ் ஒயர் மேலே கொடுக்கணும். கருப்பு ஒயர் உள்ளே போயிடுச்சு, மேலே வந்து ரோஸ் ஒயர் வருது. எத்தனை பூ? ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பூ வந்து கருப்பு ஒயரில் போட்டு இந்த ரோ கருப்பு ஒயர் உள்ளே கொடுத்துட்டு ரோஸ் ஒயர் எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. பத்து லைன் ரோஸில் போடுறீங்க. மறுபடியும் மீதி எல்லாமே கருப்புலேயே போடுங்க. பாருங்கள், இது அப்படியே கருப்பில் போட்டு அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. அதே மாதிரி தான் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது லைன் வந்து கருப்புலேயும் பத்து லைன் வந்து ரோஸ்லேயும் போட்டுங்க. மறுபடியும் கருப்பு. அடுத்து ரெண்டாவது லைன், ரெண்டாவது லைன் இப்படி சுற்றி இங்கே வரும்போது மறுபடியும் இந்த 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 மேப்பை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இதில் உங்களுக்கு ஃபோட்டோவில் நல்ல பக்கமாக எடுத்து கொடுக்குறோம். இதை நீங்கள் இதை பார்த்து பார்த்து இந்த மேப்பை பார்த்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த இந்த மேப்பில் நம்ம படம் வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பெருக்கல் போட்டதெல்லாம் உங்களுக்கு ரோஸ் கலர் பூவாக வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டுக்கிறோம் பார்த்தீங்களா? பத்தொம்பது லைன் வருது. எங்கெல்லாம் நம்ம பெருக்கல் போடாமல் இப்படி போட்டோமா இந்த இடத்துல உங்களுக்கு கருப்பு பூ தான் வரணும். நம்ம பெருக்கல் போட்டது மட்டும்தான் ரோஸ் கலர் பூவாக வரணும். எத்தனை எத்தனை பூன்னு கூட எண்ணி உங்களுக்கு போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள். பத்து பதிமூணு பதினேழுன்னு உங்களுக்கு எத்தனை பூன்றது கணக்கு போட்டு வச்சுருக்கேன். இந்த படத்தை அப்படியே கிரீன் ஷர்ட் எடுத்து வச்சு நீங்கள் பொறுமையாக எண்ணி எண்ணி போட்டுக்கோங்க. இதுதான் நமக்கு வாத்தோட மேப்பு. இதில் ரெண்டு ஒயர் வச்சு வச்சு நம்ம போட்டிருக்கிறோம். இன்னொரு பேக்கு வந்து ரோ வெள்ளையும் ப்ளூவும் போட்டுட்டுக்கிறேன். உங்களுக்கு புரியாதவங்களுக்கு மறுபடியும் அதில் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் முழுசாக உங்களுக்கு வாத்து போட்டு காட்டணுங்கிறதுக்காக இந்த பேக்கை நான் போட்டு முடிச்சிருக்கேன். முழுசாக வாத்து வந்துருச்சு பாருங்கள் பிரேம். சரிங்களா?
ஃபஸ்ட் லைன் பத்து, அடுத்தது பதிமூணு. இந்தாண்டு பாருங்கள், ரெண்டு பூ வச்சா போடுறோம், இங்கே ஒரு பூ. அந்த மேப்பு பார்க்காம வாத்து போட முடியாது. மேப் போட்டு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மூணாவது லைனில் என்ன பண்ணியிருக்கோம், இங்கே ரெண்டா ரெண்டு பூ எச்சா வந்திருக்குது. இந்தாண்டு சைடு ரெண்டு பூ வச்சுக்குது. ஒவ்வொரு தடவையும் எண்ணி எண்ணி போடுங்க. அதே மாதிரி அடுத்த பூ பாருங்கள், இதுக்கு ரெண்டு பூ எச்சா வருது, இருபத்தோரு லைனு. இப்படி லைனாக ஒவ்வொன்றா எண்ணி எண்ணி போடுங்க. இது வந்து இருபத்தோரு லைன் வரும். இங்கே மூணு பூ குறைச்சி மறுபடியும் பாருங்கள், இந்தாண்டு எத்தனை பூ, இந்தாண்டு எத்தனை பூ வருதுன்னு பார்த்துக்கோங்க. இது மூணு லைன் வந்து மூணு பூ குறைச்சி வருது. இந்த மூணாவது லைனில் தான் உங்களுக்கு வந்து வாத்தோட கழுத்து பக்கம் வருது. அப்போ இங்கே நடுவில் மட்டும் ரெண்டு லைன் வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்த பூ பாருங்கள், இங்கேருந்து மூணு லைன் விட்டுட்டு இங்கே நடுவில் இங்கேருந்து ஒரு பூ எச்சா போடணும். இந்த மேப்பை பார்த்து பார்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வாத்து வந்துடும். இந்த வாத்தை அப்படியே கிரீன் சார்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு ஒவ்வொரு பூ எண்ணி எண்ணி நீங்கள் போடுங்க. தெரியலன்னா எப்போ வேணால் என்னை கூப்பிட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். சரிங்களா? இந்த வாத்து இப்படி தான் போடணும். ரெண்டு ஒயர் உள்ளே வருது. அந்த உயிர் உள்ள ஒயர் வர போக தெரியலன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லித்தரேன். புரியாதவங்க என்னை கேளுங்க. இந்த வாத்து டிசைன் இவ்வளோ தான். நம்ம என்ன டிசைன் வேணாலும் மேப்பு கடையில் விற்கும். இந்த மாதிரி மேப்பில் வந்து டிசைன் போட்டதாக காட்டுங்கன்னா தாஜ்மஹால்லேருந்து எல்லாமே இருக்கும். அதை வாங்கி வச்சு நம்ம போட்டுக்க வேண்டியது தான். இந்த மேப்பு நிறைய விற்கும். எம்ப்ராய்டரி போடுறது இதே தான். எம்ப்ராய்டரி எப்படி போடுறோமோ அந்த மேப்பை தான் நம்ம இதுக்கும் பயன்படுத்துகிறோம். நரம்பு ஒயருக்கும் இதே தான் பயன்படுத்த போகிறோம். எல்லாத்துக்கும் மேப் ஒன்று தான். நம்ம இது ஒயரில் இன்றைக்கி போட்டிருக்கிறோம். ஒயரில் போடும்போது உங்களுக்கு ரெண்டு ஒயர் உள்ளே வச்சு நீங்கள் போடுங்க. உள்ளார பாருங்கள், ஒவ்வொரு லைனுக்கு ரெண்டு ரெண்டு ஒயர் உள்ளார ஒயர் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? உள்ளார பாருங்கள், எல்லா பிட்டும் ஆரம்பத்துலேருந்தே அடிபாகத்துலேருந்தே பாருங்கள், உள்ள ஃபஸ்ட் லைன்லேருந்தே ஒவ்வொரு ஒயர்லையும் பாருங்கள் உள்ள லைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக வரும். இதா ஏணிப்படி முடிச்சு போட்டு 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 மேலே கொண்டாந்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஒயர் பாருங்கள், ஃபுல்லாக ரவுண்டு மொத்த ரவுண்டுக்கும் இந்த கருப்பு சைடு வரணும். கருப்பு சைடு பாருங்கள், ரோஸ் ஒயர் வருது. அதாவது ஒரு முழு ரவுண்டுக்குமே ரோஸ் ஒயர் உள்ளே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த டிசைனுக்காக பேக்கும் அவ்வளோ மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும். பார்க்குறதுக்கு அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். இது விலை அதிகமாக நீங்கள் விற்கலாம், நல்ல விலைக்கு கொடுக்கலாம். யாரும் குறைஞ்ச விலைக்கு கொடுக்காதீங்க. உங்களுக்கு லாபம் வர விலைக்கு விற்று கொடு விற்றுக்கோங்க. சரிங்களா? எது அழகாக இருக்கோ அந்த மாடலுக்கு ம மதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல பொருளாக போட கற்றுக்கிட்டு நல்ல விலைக்கு விற்க கற்றுக்கோங்க. விற்க முடியாதவங்க மட்டும் எங்களுக்கு போட்டு கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் விற்று கொடுக்குறோம். ஓகே, இதை கற்றுக்கோங்க. வேறு தெரிலன்னா என்னை கேட்குங்க. உங்களுக்கு போட்டாவிலே நாங்கள் அந்த மேப்பும் கொடுத்துருக்கோம். கிரீன் சார்ட் எடுத்து வச்சு பொறுமையாக பக்கத்தில் வச்சு வச்சு போடுங்க. போட தெரியாதவங்களுக்கு தனியாக இன்னொரு சார்ட் எடுத்து இந்த ஒயர் இந்த ஒயர் எப்படி உள்ளே கொடுக்கணும், இந்த ஒயர் எப்படி வெளியே கொடுக்கணும்னு உங்களுக்கு அடுத்த நான் போட்டு காட்டுறேன். அதையும் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இதை பார்த்துக்கோங்க. அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். நீங்கள் நல்லா போட்டு இதில் நிறைய லாபம் எடுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எனது அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.